வணக்கம், US 77 சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். என்னன்னு கேட்டிங்களா, நம்ம பெரியவங்கெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சது தாங்க கேழ்வரகு முருங்கைக்கீரை போட்ட ஒரு அடை. இதை நாங்கள் அப்போல்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோடனே இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக எங்கள் அம்மா எங்கள் பாட்டியெல்லாம் ஸ்கூல் லீவுக்கெலாம் போகும்போது எங்கள் பாட்டி இதை அடையாக செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்போல்லாம் வந்து சட்டியில் செய்வாங்க. இப்போ நாம் தோசைக்கல்லில் தவாவில் போட்டு நம்ம செய்யலாம். வேறு ஒன்றும் இதுக்கு பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம இதை எப்படி செய்யலாம் என்னன்றதை நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையில் இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா முருங்கைக்கீரை பிள்ளைங்களுக்கு மறைமுகமாக எப்படியோ ஒன்று சேர்க்கலாம். அதுக்காக தாங்க. வாங்க இந்த வீடியோவில் எப்படிலாம் நான் இதை செஞ்சேன்றதை நான் டைரெக்டாக காட்டுறேன். மெஷர்மெண்ட்டெல்லாம் நான் அளந்து போட்டுட்டேன். அதனால் நான் கடகடன்னு சொல்கிறேன். நீங்கள் இதை எப்படின்னு உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கங்க. நான் 2 கப்பு கேழ்வரகு மாவு, 1 கப்பு முருங்கைக்கீரை, உப்பு, கொஞ்சம் தண்ணி போட்டு இதை மாவு பிசைகிறோம். அவ்வளோதாங்க. ஏன்னா உங்கள் வீட்டு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேழ்வரகு எடுத்துங்க. எவ்வளோ 2:1 தாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கீரை நிறையா இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதனால் 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு நான் ஃபுல்லாகவே அழுத்தி அழுத்தியே வச்சேன் முருங்கைக்கீரை நான் வச்சு சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது தேவையான அளவு நீங்கள் வெங்காயம் எவ்வளோ வேணால் இதுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எப்படின்னா சாதாரண ஒரு வாணல் வச்சு நீங்கள் தாளிக்கும் வடகம் போடலாம். நாங்கள் தாளிக்கும் வடகம் இப்போ சிலவங்க எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கடுகு போட்டு தாளிச்சிக்கிட்டு கருவேப்பிலையெல்லாம் போட தேவையில்லை. நீங்கள் காய்ந்த மிளகாவும் இந்த வெங்காயத்தையும் சும்மா ஒரு வதக்கு. இங்கே பார்த்திங்களா, நான் சூடாக இல்லை, அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிட்டேன். நல்லா தண்ணி தெளித்து நல்லா நீங்கள் பிசைஞ்சிங்க. கையில் ஒட்டாமல் இருந்தால் போதும் மாவு. அந்த அளவுக்கு குவான்டிட்டியை நல்லா இது எல்லாத்தையுமே கலந்து பிசைங்க. வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு போடுங்க. நான் சொல்கிறது, நான் ஒரு சாதாரணமாக ஒரு 3 பேர் சாப்பிட்றதுக்கு நான் சொன்னேன். 2 கப்பு கேழ்வரகுக்கு 1 கப்பு முருங்கைக்கீரை போடலான்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் உருண்டையாக வரணும். அவ்வளோதாங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நான் எதுவுமே செய்யலை. உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிசைய தான் செஞ்சேன். இந்த வதக்கின வெங்காயத்தை காஞ்ச மிளகாவெல்லாம் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல காட்டன் நம்ம வீட்டில் வச்சுருப்போம் பார்த்திங்களா, புட்டுக்கெல்லாம் அவிக்கிறதுக்கு. அந்த காட்டன் துணியை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் தண்ணியை நல்லா கையில் நனைச்சிக்கிட்டு இதை தட்டணும். எவ்வளோ அழகாக மெலிசாக ரவுண்டாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக 2 பக்கமும் நல்லா வெந்து வரும். வேகாமல் எடுத்துடாதீங்க. அதேமாதிரி ஃப்ளேமை நல்லா கூட்டி வச்சுலாம் இதை செய்யக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம செய்யணும். அப்போ தான் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டாவது மிதமாக வெந்து நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேக வேகமாக எடுத்திங்கன்னா பல்லெல்லாம் போய் ஒட்டிக்கும் கேழ்வரகு. அதனால தான் இதை மிதமாக வேக வச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் மிளகா போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், வெங்காயம்லாம் போட்டிருக்கனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். முருங்கைக்கீரையோடு சேர்ந்து அதை சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் இது பொறுமையாக வேலையெல்லாம் செய்யணுங்க. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து லீவு நாளில் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. அதேமாரி பிள்ளைங்க வராங்கன்னா ஒரு 3 மணிக்கே நீங்கள் பிசைஞ்சு மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு 4:30 மணிக்கு பிள்ளைங்க வந்தாங்கன்னா செஞ்சு கொடுங்க. இதை மாதிரி ஒரு தோசைக்கல்லை நல்லா காய வச்சு நல்லா தட்டின இந்த அடையை அதில் போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா இது அழுத்தி விடுங்க. அழுத்தம் கொடுத்து இந்த ஏதோ ஷேப் கொஞ்சம் மாறி இருந்தால் நம்ம இப்போ ஷேப் கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி திருப்பி இன்னொரு பக்கம் போட்டு அதையும் நல்லா ஷேப் வரலைன்னாலும் நம்ம அதை அழுத்தம் கொடுத்து, ஏன்னா நடுவில் ஒரு ஒரு இடத்துல கொஞ்சம் மேடாக இருந்த மாதிரி இருக்கும், அதை அழுத்தி நல்லா ஷேப்பாக கொண்டு வந்து, அதாவது நல்லா வேகிறதுக்கு எல்லா சைடும் நல்லா வேகணும் இல்லையா? ஒரு சைடு உப்பி இருந்தாலும் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அந்த சைடில் வேகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பல்லில் வச்சு கடிக்கும் போது உங்களுக்கு பல்லெல்லாம் ஒட்டும் இந்த கேழ்வரகை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் இதை திருப்பி திருப்பி போட்டு நல்லா எடுங்க. இப்போ நான் இது எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நம்ம டயட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் போட்டு நல்லா மெதுவாக, அதாவது நிறைய தீயை வச்சு கடகடன்னு செய்யணும்லாம் நினச்சி செய்யாதீங்க. ஒரு அடை செய்யறதுக்கு எப்படி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இல்லை ஒரு 10 மினிட்ஸ் கம்பல்சரி செய்யணும். ஏன்னா சிம்மில் வச்சு தான் ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுக்கணும். இதை பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. நல்லா செவந்துனா இது கேழ்வரகு சிகப்பாக தானே இருக்கும். அதனால் இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது சாஃப்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நான் இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த கீரையோடு நான் பிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சுடுது. சாஃப்டாக அப்படியே ஒத்த கையிலே நான் ஒரு 2 விரல்லையும் பிச்சிடுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலையில் நீங்கள் செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் கூட இதை கொடுத்து அனுப்பலாம். என்னென்னா மத்தியானம் சூடாக சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒரு முன்னாடியே செஞ்சு வச்சு கொடுங்க. ரெண்டாவது வீட்டுக்கு வந்த பிறகு செஞ்சு கொடுத்தாலும் பிள்ளைங்க நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி தாங்க நீங்களும் வீட்டில் எப்படி இருந்ததுன்னு செஞ்சுட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.